மதுவுக்கு அடிமையான முத்துவை பார்த்து சந்தோஷப்படுற விஜயா விரக்தியில் மீனா எடுக்க போகிற முடிவு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்து என்ன மதிக்காத உன் தம்பியோட பிறந்த நாளுக்கு நீ போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட சொல்லிட்டாரு. இதனால் மீனா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கும்போது ஸ்ருதி, நீங்கள் உங்கள் தம்பிக்காக போயிட்டு தான் வரணும், அதனால் முத்து சொல்கிறதெல்லாம் நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க, நீங்கள் போயிட்டு அவர் வர்றதுக்குள்ளாரவே வீட்டுக்கு வந்துடுங்க, ஸோ அவருக்கு இந்த விஷயம் தெரியாது, இந்த மாதிரி மீனாவை வந்துட்டு பிரெயின் வாஷ் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக கோவிலில் பார்த்தீங்கன்னா மீனாவுக்காக எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கும்போது அம்மா அண்டு தம்பி சத்யா மீனாவுக்கு கால் பண்ணி கூப்பிடுறாங்க. அப்போது வேற வழியே இல்லாமல் மீனாவும் கோவிலுக்கு கிளம்பி பூஜை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு சத்யாவோட சேர்ந்து கூழ் ஊற்ற ஆரம்பிச்சிட்றாங்க. இது எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்த விஜயா முத்து வந்ததும் கரெக்டாக முத்துக்கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. வழக்கம் போலவே முத்து வீட்டுக்குள்ளே வந்து மீனா அப்படிங்கிற மாதிரியா கூப்பிட்டுட்டே வராரு. ஆனால் மீனா எங்கேயுமே இல்லாததுனால ஃபோன் பண்ணி பார்க்குறாரு. மீனா ஃபோன் எடுக்காமல் இருக்கும்போது முத்துக்கிட்ட விஜயா, உன் பொண்டாட்டி இங்கே இல்லை, நீ போகக்கூடாதுன்னு சொல்லியும் தம்பி பாசம்தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரியா கோயிலுக்கு கூழ் ஊற்ற கிளம்பிட்டா இந்த மாதிரி போட்டு கொடுக்குறாங்க. இதை கேட்டதை முத்து, என் பொண்டாட்டி அப்படியெல்லாம் பண்ணுறவ கிடையாது, நான் என்ன சொன்னாலும் அதை கேட்டு எனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க தெரியும் அவளுக்கு, இந்த மாதிரி அம்மா கிட்ட மீனாவை பற்றி பெருமையாக சொல்லிக்கிட்டே ஒரு சந்தேகத்தின்படியே கோவிலுக்கும் போகிறாரு. அங்கே கோவிலில் மீனா கூழ் ஊத்துறதை பார்த்துட்டு கோவப்பட்டு, என்னை விடவும் உன் தம்பி தான் உனக்கு முக்கியம் இல்லை, இதை எனக்கு புரிய வச்சுட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாரு. இதனால் முத்துவை சமாதானப்படுத்துறதுக்கு மீனா கோவிலிருந்து கிளம்புறாங்க. அப்போது கோவிலிருந்து கொண்டு வந்த பிரசாதத்தை வீட்டில் இருக்கிற அண்ணாமலைக்கு கொடுக்குறாங்க. உடனே அண்ணாமலை முத்து கோவிலுக்கு வந்தானா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு மீனா ஆமா வந்தாரு அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில விஜயா எல்லாமே நோட் பண்ணி மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இதை தொடர்ந்து மீனா முத்துவோடைய வருகைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நேரமாகியும் முத்து வராததுனால கொஞ்சம் டென்ஷனில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே தூங்க போன நிலையில முத்து லேட்டாக தான் வீட்டுக்கு வராரு. ஆனால் வரும்போதே நல்லா குடிச்சிட்டு மீனா மேலே கோவத்திலேயே வராரு. அந்த வகையில் மீனா கிட்ட சண்டை போட்டு தனியாக போயிட்டு முத்து தூங்கிடுறாரு. இது எல்லாத்தையும் பார்த்த விஜயா மீனா கிட்ட வந்து, இப்போதான் எனக்கு திருப்தியாக சந்தோஷமாக இருக்குது, இதை பார்க்கும்போது எனக்கு அப்படியே அல்வா சாப்பிட்ற அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி சொல்லி மீனாவை சீன்றாங்க. இதனால மீனா, உங்கள் பிள்ளை இப்படி குடிக்கிறாரே அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட கவலையா இல்லையா இந்த மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா, என்னால் ஒன்றும் அவன் குடிக்கலையே, நீ பண்ண காரியத்துக்கு தான் அவன் மனசு கஷ்டத்தில் குடிச்சிட்டு வந்திருக்கான், நீ எப்போதுமே இந்த வீட்டுக்கு தேவையில்லாத மருமகள் தான், புருஷன் பேச்சை கேட்காத பொண்டாட்டியாகவும் தான் இருக்கிற, அது இப்போதான் முத்துவுக்கு புரிஞ்சிருக்குது, அதனால வேதனை தாங்க முடியாம குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்கான் இந்த மாதிரி சொல்லி விஜயா மீனாவை நோகடிச்சிட்டு போயிடுறாங்க. இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம முத்துவோட நிலைமையை பார்த்து மீனா விரக்தியில இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இனி எந்த காரணத்துக்காகவும் முத்து குடிக்கக்கூடாது, நம்ம மேல கோபமும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மீனா யோசிச்சு ஒரு முடிவை எடுக்க போறாங்க. ஸோ அந்த வகையில் முத்துவை காலையில் சமாதானப்படுத்திட்டு முத்துக்கிட்ட இருந்து இனி நான் குடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சத்தியம் சொல்லி கட்டாயப்படுத்தவும் போகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது?
முத்து மீனாவை மன்னிச்சு ஏற்றுக்க போகிறாரா, இல்லை இந்த சண்டை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரத்துக்கு அப்படியே கண்டினியூ பண்ணி கொண்டு போக போகிறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.